வணக்கம் டிடி தமிழ் செய்திகளுக்காக அருள் செல்வி தலைப்புச் செய்திகள் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் அதிபர் டொனால்டு டிரம்புடன் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார் பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் இருதரப்பு வர்த்தகத்தை ஐநூறு பில்லியன் டாலராக உயர்த்த அமெரிக்கா ஒப்புதல் பிரதமர் நரேந்திர மோடி தகவல் இந்தியாவுக்கு அதிநவீன போர் விமானங்கள் வழங்கவும் பாதுகாப்பு தளவாடங்களின் விற்பனையை அதிகரிக்கவும் முடிவு டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு பயங்கரவாதத்தை முறியடிக்க இரு நாடுகளும் இணைந்து செயல்படும் டிரம்ப் மோடி பேச்சுவார்த்தையில் முடிவு அமெரிக்காவின் எலான் மஸ்க் குடியரசுக் கட்சியின் முக்கிய தலைவர் விவேக் ராமசாமி ஆகியோரை சந்தித்து பேசினார் பிரதமர் புல்வாமா பயங்கரவாத தாக்குதல் தினம் இன்னுயிர் இந்த வீரர்களுக்கு பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் பட்டியல இளைஞர் வெட்டிய சம்பவம் மத்திய அமைச்சர் எல்முருகன் கடும் கண்டனம் ஈடுபட்ட உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தல் ரஷ்யாவுடனான அமைதி பேச்சுக்களில் உக்ரைனும் ஈடுபடுத்தப்படும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் அறிவிப்பு எட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டிகள் இன்றுடன் நிறைவு பெறுகிறது பதக்கப்பட்டியலில் இருபத்தி ஏழு தங்கத்துடன் தொன்னூற்றி இரண்டு பதக்கங்களை வென்று ஆறாவது இடம் பிடித்தது தமிழ்நாடு அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் அதிபர் டிரம்ப்புடன் பிரதமர் நரேந்திர மோடி நடத்திய பேச்சுவார்த்தையில் பயங்கரவாதத்தை முறியடித்தல் பாதுகாப்பு உறவை வலுப்படுத்துதல் உள்ளிட்ட பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன பிரான்ஸ் பயணத்தை முடித்துக்கொண்டு அமெரிக்கா சென்ற பிரதமர் நரேந்திர மோடி நேற்று வெள்ளை மாளிகைக்கு சென்றபோது அதிபர் டொனால்டு டிரம்ப் அவரை ஆற தழுவி வரவேற்றார் அப்போது அமெரிக்க அதிபர் தேர்தலில் அமோக வெற்றி பெற்று வரலாறு படைத்துள்ள டிரம்புக்கு பிரதமர் வாழ்த்து தெரிவித்தார் இதனைத் தொடர்ந்து இரு தலைவர்களும் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினர் இதில் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பாதுகாப்பு கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்த இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டனர் குறிப்பாக பயங்கரவாதம் எல்லை தாண்டிய பயங்கரவாதம் ஆகியவற்றை முறியடிக்க இணைந்து செயல்படுவது என இந்த பேச்சுவார்த்தையில் முடிவு செய்யப்பட்டது பேச்சுவார்த்தைக்கு பின்னர் இரு தலைவர்களும் செய்தியாளர்களை கூட்டாக சந்தித்தனர் அப்போது ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை நிலைநாட்ட அதிபர் டிரம்ப் மேற்கொண்டு வரும் முன்முயற்சி குறித்து பிரதமர் மகிழ்ச்சி தெரிவித்தார் இந்தியா ஒரு நடுநிலை நாடு என உலகம் கருதுவதாகவும் ஆனால் இந்தியா அமைதின் பக்கம் நிற்கும் நாடு என்று மோடி கூறினார் இந்தியாவையும் அமெரிக்காவையும் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை நோக்கி நடைபோடுவதாக அவர்varthetaar आप जानते हैं मैं रशिया और यूक्रेन दोनों से लगातार संपर्क में रहा हूं मैं स्वयं भी दोनों देश की मुलाकात कर चुका हूं बहुत से लोगों का एक भ्रम है कि भारत न्यूट्रल है இரு நாடுகளுக்கும் பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்த்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் கூறினார் இந்தியாவின் எரிசக்தி பாதுகாப்பை உறுதி செய்ய எண்ணெய் மற்றும் எரிவாயு வர்த்தகத்தை வலுப்படுத்த முடிவு செய்திருப்பதாகவும் ये रह सकते हैं वुडका में पकारनामक मोदिलेड अधिकारीक मंत्रो नरेंद्र मोदी नंबिकई तरवतार 2030 तक दो गुना से भी अधिक बढ़ाकर 500 बिलियन डॉलर तक पहुंचाने का लक्ष्य निर्धारित किया है हमारी टीमें एक पारस्परिक लाभकारी ट्रेड एग्रीमेंट को நரேந்திர மோடி நாளைய நண்பர் என்றும் என்றும் புகழாரம் சூட்டினார் அமெரிக்காவிடமிருந்து எண்ணெய் மற்றும் எரிவாயுவை இந்தியா கொள்முதல் செய்யும் என தெரிவித்த அவர் பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்த இரு நாடுகளும் ஒப்புக் என்று கூறினார் இந்தியாவுக்கு ராணுவ தளவாடங்களின் விற்பனையை அதிகரிக்க அமெரிக்கா முடிவு செய்துள்ளதாகவும் இந்தியாவுக்கு எஃப் முப்பத்தி ஐந்து ரக போர் விமானங்களை வழங்க தீர்மானித்துள்ளதாகவும் ட்ரம்ப் கூறினார் மேலும் பல கோடி டாலர் மதிப்பிலான ராணுவ தளவாட விற்பனையை மேற்கொள்ளவும் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார் மும்பை பயங்கரவாத தாக்குதலின் முக்கிய குற்றவாளியான தஹாவூர் ராணாவை இந்தியாவிடம் ஒப்படைக்க அமெரிக்கா முடிவு செய்திருப்பதாக அதிபர் ட்ரம்ப் தெரிவித்தார் in the u.s.-india trading relationship with the goal of uh, a signing an agreement. and we want, uh, really, we want a certain level playing field, which we really think we're entitled to. And, and, and he does also in fairness. so we're going to work on that very hard. and we can make up the difference very easily with the deficit, with the sale of oil and gas, lng, of which we have more than anybody in the world.

வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி உத்தி முதல் பாதுகாப்பு ஒத்துழைப்பு வரை பரஸ்பர உறவின் பல்வேறு அம்சங்கள் தலைவர்களின் பேச்சுவார்த்தையில் இடம்பெற்றிருந்ததாக கூறினார் பாதுகாப்பு வர்த்தகம் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு தொழில்நுட்பம் எரிசக்தி பாதுகாப்பு மக்களுக்கிடையிலான தொடர்புகள் பிராந்திய மற்றும் உலகளாவிய விஷயங்கள் குறித்து இந்த பயணத்தின் போது பேச்சுவார்த்தை நடந்ததாக அவர் குறிப்பிட்டார் Discussions covered uh, a lot of ground. Uh, the entire gamut of the relationship, ranging from strategic and security cooperation, defense, uh, trade and economic engagement, uh, technology, uh, energy security, and people to people linkages, as well as regional and global issues of concern, uh, were uh, dealt with. அமெரிக்கா சென்ற பிரதமர் நரேந்திர மோடி அங்கு தொழிலதிபர் எலான் மஸ்க் குடியரசுக் கட்சியின் முக்கிய தலைவர் விவேக் ராமசாமி அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக்கேல் வால்ஸ் உள்ளிட்டோரை சந்தித்து பேசினார் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனர் எலான் மஸ்கை நேற்று சந்தித்த பிரதமர் தொழில்நுட்பம் செயற்கை நுண்ணறிவு எரிசக்தி சிறந்த ஆளுகை உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து விவாதித்தார் இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் எலான் மஸ்கை சந்தித்ததில் மகிழ்ச்சி எனவும் இந்தியாவின் சீர்திருத்த நடவடிக்கைகள் குறித்து அவருடன் விவாதித்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார் இதனைத் தொடர்ந்து இந்தியா அமெரிக்க தொழிலதிபரும் குடியரசுக் கட்சியின் முக்கிய தலைவருமான விவேக் ராமசாமியை பிரதமர் சந்தித்தார் இந்தியா அமெரிக்கா இருதரப்பு உறவுகள் புத்தாக்கம் உயிரி தொழில்நுட்பம் எதிர்காலத்தை வடிவமைக்கும் தொழில் முனைவு ஆகியவை பற்றி இருவரும் விவாதித்ததாக வெளியுறவு செய்தித் தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார் வாஷிங்டனில் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக்கேல் வால்சையும் பிரதமர் சந்தித்து பேசினார் இது தொடர்பாக பிரதமர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் பாதுகாப்பு தொழில்நுட்பம் உட்பட இந்தியா அமெரிக்கா உறவுகளின் முக்கிய அம்சங்கள் குறித்து விவாதித்ததாக குறிப்பிட்டுள்ளார் செயற்கை நுண்ணறிவு செமிகண்டக்டர்கள் விண்வெளி போன்ற துறைகளை ஒத்துழைப்புக்கான வலுவான வாய்ப்புகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டதாக பிரதமர் கூறியுள்ளார் செயற்கை நுண்ணறிவு உச்சிமாநாட்டில் கலந்து கொள்ள பிரான்ஸ் வந்திருந்த அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்சன் குடும்பத்தினருக்கு அரிய வகை பரிசுகளை வழங்கி பிரதமர் நரேந்திர மோடி தமது அன்பை பகிர்ந்து கொண்டார் எதிர்கால தலைமுறையினரான வான்சன் குழந்தைகளுக்கு சிந்தனையை தூண்டும் விளையாட்டு பொம்மைகளை பிரதமர் வழங்கினார் தாவரங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட வண்ண பூச்சுடன் கூடிய மரத்திலான ரயில் பொம்மை தொகுப்பு இந்திய நாட்டுப்புற ஓவியங்களின் அடிப்படையிலான புதிர் விளையாட்டு பெட்டகம் மரத்தால் அழகிய வேலைப்பாட்டுடன் வடிவமைக்கப்பட்ட ஆங்கில எழுத்து வரிசை தொகுப்பு ஆகியவற்றை பிரதமர் பரிசாக வழங்கினார் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானுக்கும் முதல் பெண்மணி பிரிட்ஜே மேக்ரானுக்கும் கலைநயத்துடன் உருவாக்கப்பட்ட பரிசுகளை பிரதமர் நரேந்திர மோடி வழங்கினார் ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து பிரத்யேகமாக வெள்ளியால் உருவாக்கப்பட்ட அழகிய வேலைப்பாடு கொண்ட மேஜை கண்ணாடியையும் வழங்கி தமது நேசத்தை பிரதமர் வெளிப்படுத்தினார் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ஆழமான கலாச்சார உறவுகளை இந்தியாவும் தாய்லாந்தும் பகிர்ந்து வந்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார் தாய்லாந்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஆன்மீக கலாச்சார உரையாடல் நிகழ்ச்சியில் காணொலி மூலம் உரையாற்றிய அவர் இந்தியாவின் கிழக்கு நோக்கிய கொள்கையும் தாய்லாந்தின் மேற்கு நோக்கிய கொள்கையும் ஒன்றுக்கொன்று உறுதுணையாக பரஸ்பர முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சியை ஊக்குவிப்பதாக கூறினார் இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவில் இந்த மாநாடு மற்றொரு வெற்றிகரமான அத்தியாயம் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார் தாய்லாந்து வளமான கலாச்சாரம் வரலாறு மற்றும் பாரம்பரியம் கொண்டது என குறிப்பிட்ட பிரதமர் ஆசியாவின் பகிரப்பட்ட தத்துவ ஆன்மீக பாரம்பரியத்திற்கு இது அழகே எடுத்துக்காட்டாக திகழ்கிறது என்று கூறினார் புல்வாமா பயங்கரவாத தாக்குதல் தினமான இன்று அதில் உயிரிழந்த வீரர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி உள்துறை அமைச்சர் அமித் ஷா ஆகியோர் மரியாதை செலுத்தியுள்ளனர் பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புல்வாமாவில் தங்கள் இன்னுயிரை ஈந்த துணிச்சல்மிக்க வீரர்களுக்கு மரியாதை என்று கூறியுள்ளார் உயிர்நீத்த வீரர்களின் தியாகத்தையும் நாட்டிற்கு அவர்கள் காட்டிய அசைக்க முடியாத அர்ப்பணிப்பையும் வரும் தலைமுறையினர் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளாா் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக பதிவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இதே நாளில் புல்வாமாவில் கோழைத்தனமான பயங்கரவாத தாக்குதலில் உயிர்த்தியாகம் புரிந்த வீரர்களுக்கு நாட்டின் சார்பில் தமது உளப்பூர்வமான மரியாதையை செலுத்துவதாக கூறியுள்ளார் முழு மனித குலத்திற்கும் மிகப்பெரிய எதிரியாக இருக்கும் பயங்கரவாதத்திற்கு எதிராக உலகம் ஒன்று சேர்ந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் நாட்டுக்காக தங்கள் இன்னுயிர்களை தியாகம் செய்த நாற்பது துணிச்சல் மிக்க சிஆர்பிஎஃப் வீரர்களுக்கு மரியாதை செலுத்தியுள்ளார் அவர்களது தைரியம் அர்ப்பணிப்பு தன்னலமற்ற தியாகம் ஆகியவை நமது உள்ளங்களில் என்றென்றும் நிலைத்திருக்கும் என அவர் கூறியுள்ளார் நமது தியாகங்களின் நினைவாக தலை வணங்கி மரியாதை செலுத்துவோம் என்று கூறியுள்ள அவர் பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியா உறுதியுடன் நிற்கிறது என்றும் பாதுகாப்பான வலுவான தேசத்தை கட்டமைப்பதில் வீரர்களின் துணிச்சல் தொடர்ந்து நம்மை ஊக்குவிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார் மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார் மணிப்பூரில் இருதரப்பினரிடையே பல மாதங்களாக சண்டை நிலவி வந்தது இதனால் மாநிலம் முழுவதும் கலவரங்கள் நடைபெற்று பலர் உயிரிழந்தனர் இந்நிலையில் அம்மாநில முதலமைச்சர் பைரன் சிங் கடந்த வாரம் தனது பதவியை ராஜினாமா செய்தாா் இதையடுத்து அந்த மாநிலத்தில் குடியரசு தலைவர் ஆட்சியை அமல்படுத்த அம்மாநில ஆளுநர் அஜய்குமார் பல்லா குடியரசு தலைவருக்கு பரிந்துரை செய்தார் இதையடுத்து மணிப்பூர் மாநிலத்தில் குடியரசு தலைவர் ஆட்சியை அமல்படுத்துவதற்கான அறிவிக்கையை மத்திய உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது புதிய வருமான வரி சட்ட மசோதாவின்படி மெய்நிகர் சொத்துக்களும் கிரிப்டோ கரன்சியும் வருமான வரி கட்டமைப்பின் கீழ் கொண்டுவரப்பட்டிருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார் மக்களவையில் நேற்று புதிய வருமான வரி சட்ட மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை அவர் தாக்கல் செய்து உரையாற்றினார் அப்போது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு வருமான வரி சட்டம் இயற்றப்பட்டு அறுபது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டன என்றும் இந்த இடைப்பட்ட காலத்தில் செய்யப்பட்ட எண்ணற்ற திருத்தங்கள் அந்த சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்பை அதிக சுமை கொண்டதாகிவிட்டதுடன் அதை புரிந்து கொள்வதும் கடினமாகிவிட்டது என்றார் அத்துடன் நேரடி வரி நிர்வாகத்திறனிலும் இடையூறு ஏற்பட்டதை கருத்தில் கொண்டு எளிமைப்படுத்தப்பட்ட புதிய வருமான மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் வரி கட்டமைப்பின் கீழ் எளிமையான முறையில் வணிகம் செய்வதை ஊக்குவிக்கும் மத்திய அரசின் உறுதிப்பாட்டை இந்த புதிய சட்டம் பிரதிபலிப்பதாகவும் குறிப்பிட்டார் But then as, and, uh, as the time went by, year after year, many more sections were added. And as it stands today, there are 819 sections. From that 819, we are bringing down to 536. So he should look at what it is today rather than what is in 1961. இதனைத் தொடர்ந்து நேற்று மாலையில் மாநிலங்களவையில் மத்திய பட்ஜெட் மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய நிர்மலா சீதாராமன் வளர்ச்சியை உள்ளடக்கி தனியார் துறை முதலீட்டை ஊக்குவிப்பதே மத்திய பட்ஜெட்டின் நோக்கம் என்றார் பட்ஜெட்டில் வேளாண்மை ஊரக மேம்பாடு சுகாதாரம் கல்வி மற்றும் துறைகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பட்டியலிட்ட அவர் நாட்டின் நலனுக்கே மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும் தெரிவித்தார் மேலும் பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீட்டில் பாரபட்சம் காட்டவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டார் நேற்றைய அவை நடவடிக்கைகளுக்கு பிறகு பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் அமர்வு நிறைவு பெற்றது சரி இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும் தாயம்மா வேல்முருகம் மச்சா தாயம்மாவை ஆபிஸுக்கு வர விடுறதாவும் இல்ல உங்க அப்பா தாயம்மாவோட அதிகாரத்தை மொத்தமா பறிக்கிற முடிவுக்கு வந்துட்டார். முதல் கட்டமா இந்த ஆபீஸ்ல சில முடிவுகளை நீங்களே எடுத்துக்கலாம்னு என்கிட்ட அதிகாரத்தை கொடுத்திருக்காரு ஆயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பதுக்கு உங்கள் டிடி தமிழ் செய்திகள் தொடர்கின்றன சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பகுதியில் புல்லட் பைக் ஓட்டியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பட்டியல் சமுதாய இளைஞரின் கையை வெட்டிய சம்பவத்திற்கு மத்திய அமைச்சர் எல் முருகன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார் இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் பட்டியல் சமுதாய மக்களுக்கு எதிராக நடைபெறுகின்ற வன்முறைகள் குறித்த ஆய்வு மேற்கொள்ளவும் இடர்களை கலந்திடவும் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதன் கீழ் அமைக்கப்பட்ட விழிக்கண் மற்றும் கண்காணிப்பு குழுவின் தலைவராக உள்ள முதலமைச்சர் மு ஸ்டாலின் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார் பட்டியல் சமுதாய மக்களின் நலனுக்காக அமைக்கப்பட்ட குழுவின் தலைவராக இருந்து வரும் முதலமைச்சர் மு ஸ்டாலின் மாநில அளவில் எத்தனை கூட்டங்களை நடத்தினார் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார் தமிழ் நிலத்தை சாதிய கொடுமைகள் நிகழும் களமாய் மாற்றிக் கொண்டிருப்பதுதான் சமூக நீதி சாதனை பட்டியல் என்றால் விரைவில் திமுக அரசு தூக்கி எறியப்படும் என்று தமது வலைதள பதிவில் மத்திய இணையமைச்சர் முருகன் தெரிவித்துள்ளார் கனிம கொள்ளையில் தொடர்புடைய உண்மை குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார் இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே குமாரலிங்கபுரத்தில் மத்திய அரசின் நிதி ஒதுக்கீட்டில் ஒருங்கிணைந்த ஜவுளி பூங்கா அமையவுள்ள நிலையில் கடந்த ஆறு மாத காலத்திற்கும் மேலாக லாரி லாரியாக கிராவல் மண் அள்ளப்பட்டு அப்பகுதியே பெரும் பள்ளமாக என தெரிவித்துள்ளார் இந்நிலையில் அமைச்சர் உட்பட அனைவருக்கும் தெரிந்தே கனிம கொள்ளை நடந்துள்ளதாக அண்மையில் ஊடகங்களில் செய்தியாக வெளிவந்ததும் வேளாண்மைத்துறை துறை அதிகாரிகள் வட்டாட்சியர் உள்ளிட்ட ஏழு பேரை பணிநீக்கம் செய்து ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார் என்பதை சுட்டிக்காட்டியுள்ளார் ஆனால் இதில் தொடர்புடையவர்கள் ஆளும் கட்சியினர் என்று தெரிந்தே நடவடிக்கை எடுக்காமல் இருந்துவிட்டு இப்போது கீழ்மட்ட அதிகாரிகளை பலிகடா ஆக்குவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார் தமிழக அரசு இந்த அதிகாரிகள் மீதான உத்தரவை ரத்து செய்துவிட்டு அமைச்சர் மற்றும் இதில் தொடர்புடைய அதிகாரிகள் அனைவரையும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்றும் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார் இனி வருவது மாநில செய்திகள் மயிலாடுதுறை அருகே அவசர காலங்களில் விபத்து நேரிட்டால் அதனை எதிர்கொண்டு எப்படி தடுப்பது என்பது குறித்து ஓஎன்ஜிசி ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் ஓஎன்ஜிசி எண்ணெய் எரிவாயு சேகரிப்பு நிலையத்தில் அவசர காலங்களில் விபத்து நேரிட்டால் தற்காத்துக் கொள்ளும் முறை மற்றும் பாதிப்புகளை தடுக்கும் முறை குறித்து மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து ஓஎன்ஜிசி நடத்திய ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் மத்திய மாநில அரசு நிறுவனங்களிலிருந்து உதவி கோரி அவர்களின் ஒத்துழைப்புடன் எப்படி நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்து சரி செய்வது என்பது குறித்து ஓஎன்ஜிசி என்ஜிசி நிறுவனத்தினர் செயல் விளக்கம் தத்ரூபமாக செய்து காட்டினர் இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை வருவாய் கோட்டாட்சியர் விஷ்ணு பிரியா டிஎஸ்பி பாலாஜி முன்னிலையில் வருவாய்த்துறை காவல்துறை மருத்துவத்துறை தீயணைப்புத்துறை அதிகாரிகள் பங்கேற்று ஒத்திகை நிகழ்ச்சியை வழங்கினர் காங்கேயம் அருகே ஆடுகளை நாய்கள் கடித்து கொதறியதில் இருபத்தி இரண்டு ஆடுகள் உயிரிழந்ததைத் தொடர்ந்து அப்பகுதி மக்கள் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர் திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்ட பகுதி மற்றும் காங்கேயம் பகுதி என வெவ்வேறு இடங்களில் நாய்கள் கடித்து இருபத்தி இரண்டு ஆடுகள் பலியானதால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் ஆறு மணி நேரமாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர் ராமலிங்கபுரம் பேருந்து நிலையத்தில் சென்னிமலை காங்கேயம் சாலையில் விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர் இதில் இரண்டு மாவட்ட நிர்வாகமும் விவசாயிகளை கண்டுகொள்ளவில்லை என கூறி காங்கேயம் அடுத்துள்ள திட்டுப்பாறை பாரவலசு பகுதியில் ஈரோடு பழனி பிரதான சாலையில் இறந்த ஆடுகளின் சடலத்துடன் முன்னூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஆறு மணி நேரமாக சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர் இதனால் தைப்பூச தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வரும் வேளையில் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த சாலையை கடந்து செல்ல முடியாமல் தவித்தனர் சேலத்தில் இளம்பெண் முதுகில் பாய்ந்த கத்தியை சிக்கலான அறுவை சிகிச்சை மூலம் மருத்துவர்கள் அகற்றினர் தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பத்தோரு வயது பெண் ஒருவர் குடும்ப தகராறில் கணவரால் முதுகில் கத்திக்குத்து ஏற்பட்டு தருமபுரி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார் அவரை மருத்துவர்கள் மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர் மருத்துவர்கள் அவரை பரிசோதனை செய்தபோது முதுகில் பாய்ந்த கத்தி இடதுபுற நெஞ்சு பகுதியில் ஆழமாக சென்று இதயத்திற்கு முக்கியமான ரத்த குழாய்க்கு மிக அருகில் இருப்பது தெரியவந்தது இதையடுத்து உடனடியாக அந்த பெண்ணுக்கு அறுவை சிகிச்சை செய்தனர் மருத்துவர்கள் ராஜராஜன் மற்றும் விக்னேஸ்வரன் தலைமையிலான குழுவினர் மிகவும் கவனமாக அறுவை சிகிச்சை மேற்கொண்டு கத்தியை அகற்றி இரத்த கசிவை சரி செய்தனர் இதையடுத்து மருத்துவர்களின் தொடர் கண்காணிப்பில் சிகிச்சை பெற்று வந்த பெண் தற்போது இயல்பு அடைந்துள்ளார் இதையடுத்து சிக்கலான அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக செய்த மருத்துவர்கள் குழுவை மருத்துவக் கல்லூரி முதல்வர் தேவி மீனாள் பாராட்டினார் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே நடைபெற்ற பதினான்காவது மாநில அளவிலான யோகாசன போட்டி நடைபெற்றது ராசிபுரம் ஆசிரம யோகா பயிற்சி மையத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த யோகாசன போட்டியில் நாமக்கல் சேலம் கரூர் ஈரோடு தருமபுரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர் யோகாசன போட்டிகள் வயது மற்றும் பிரிவின் அடிப்படையில் முன்வளைதல் பின்வளைதல் சமநிலைப்படுத்துதல் போன்ற பிரிவுகளின் அடிப்படையில் நடைபெற்றன இதில் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் அதிக புள்ளிகள் பெற்று ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்துடன் முதலிடத்தை பிடித்தனர் சேலம் மாவட்ட மாணவர்கள் ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் இரண்டாவது இடத்தை பிடித்தனர் போட்டியின் நிறைவில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் பங்கேற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் ஆகியவை வழங்கப்பட்டன இந்திய சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் காணப்படுகின்றன மும்பை பங்குச்சந்தை குறியீட்டின் சென்செக்ஸ் இருநூற்று பதினான்கு புள்ளிகள் உயர்ந்து எழுபத்தாறாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து மூன்று புள்ளிகளாக வர்த்தகமாகிறது தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு நிப்டி முப்பத்தி ஏழு புள்ளிகள் அதிகரித்து எட்டு புள்ளிகளாக வர்த்தகமாகிறது அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ஆறு ரூபாய் காசாக உள்ளது சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை சவரன் ஒன்றுக்கு அறுபத்து மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது ஒரு கிராம் தங்கத்தின் விலை ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது ஒரு கிலோ கட்டி வெள்ளி ஒரு லட்சத்து எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது ஒரு கிராம் வெள்ளி நூற்று எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது பெட்ரோல் விலை லிட்டர் ஒன்றுக்கு நூறு ரூபாய் எண்பது காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொன்னூற்றி இரண்டு ரூபாய் முப்பத்து ஒன்பது காசுக்கும் விற்பனையாகிறது ரஷ்யாவுடனான அமைதி பேச்சுக்களில் உக்ரைனும் ஈடுபடுத்தப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார் அமெரிக்கா ரஷ்யா ஆகிய நாடுகளின் அதிகாரிகள் மியூனிச்சில் இன்று சந்திக்க உள்ள நிலையில் இதற்கு உக்ரைனும் அழைக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார் சுமார் மூன்றாண்டு காலமாக நீடித்து வரும் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி பேச்சுக்களில் உக்ரைன் சேர்க்கப்பட மாட்டாது என்ற செய்திகள் வலம் வந்த நிலையில் இந்த முக்கிய அறிவிப்பை ட்ரம்ப் வெளியிட்டுள்ளார் இது தொடர்பான அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ருபியோ உக்ரைன் வெளியுறவு அமைச்சர் ஆண்ட்ரல் சிபியாவுடன் பேசியுள்ளதாகவும் போருக்கு தீர்வு காண துணிச்சலான ராஜ்ய நடவடிக்கைகள் அவசியம் என்றும் வலியுறுத்தியதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன உலக அளவில் ஊழல் தலைவரித்தாடும் நாடுகளின் பட்டியலில் பாகிஸ்தானும் ஒன்று என பன்னாட்டு வெளிப்படை தன்மை ஆய்வறிக்கையில் கூறப்பட்டுள்ளது பாகிஸ்தானில் அரசுத்துறை நீதித்துறை சமூகம் என அனைத்து மட்டங்களிலும் ஊழல் கரைப்படைந்துள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த அறிக்கையின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஊழல் எண் பட்டியலில் மொத்தமுள்ள நூற்று எண்பது நாடுகளில் பாகிஸ்தான் நூற்று முப்பத்தி ஐந்தாவது இடத்தில் உள்ளது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அப்போதைய பிரதமராக இருந்த இம்ரான்கானை அந்நாட்டின் தேர்தல் ஆணையம் தகுதி நீக்கம் செய்தது இதனைத் தொடர்ந்து அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஷெரீப் அரசும் இதேபோல் ஊழல் புகாரில் சிக்கியது என்றும் அந்த ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது மேலும் இது போன்ற ஆளும் தரப்பினரின் ஊழல் முறைகேடுகளால் நாட்டின் பொருளாதாரம் சீர்கெட்டதாக தெரிவித்துள்ளதுடன் ஊழல் மலிந்ததால்